ChinnaMarumagalல அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே பார்த்தா தீபாவளிக்கான கொண்டாட்டம் எல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. ஆள் ஆளுக்கு பார்த்தா அவங்கவுங்க ரூமுக்கும் நைட்டு கிளம்பிடுறாங்க. அப்பதான் அப்பத்தா தமிழ்ச்செல்வி, அம்மாச்சி நான் போயிட்டு அவுட் ஹவுஸில் தூங்கிட்டு மறுநாள் காலேஜ் இருக்குல்ல, நான் பேர் காலேஜுக்கு கிளம்பணும், அதனால இன்னைக்கு தீபாவளியுடைய கொண்டாட்டம்லாம் நல்லபடியாக முடிஞ்சுல, நான் அவுட் ஹவுஸ் கிளம்புறேன் அம்மாச்சி, இங்கே போய் படுங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லுவோம். அடி நில்லு அப்படின்னு சொல்லி அப்பத்தா கூப்பிடவும் அப்பதான் சேதுவோம். சரி அப்பத்தா நான் கிளம்புறேன், இவட்டி நீ என்ன பேசணுமோ பேசு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி சேது கிளம்புவோம். டேய் நில்லுடா அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாவும் சொல்லுவோம். என்ன எதுக்கு பாவலே நீங்க சொல்ற, என்ன நீங்க சொல்ற என்ன அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் இந்த வீட்டுலதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இந்த வீட்டுல இருக்கணுமா, நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க, இவ கூப்பிட்டான்றனால தானே இந்த வீட்டுல இருந்து நான் அந்த அவுட் ஹவுஸ்க்கு போனேன், இப்ப என்னன்னா அவுட் ஹவுஸ்க்கு போறேங்கள இங்க வந்துட்டு இருன்னு சொல்ற, என்ன நீ இப்ப சொல்ல வர அப்படின்னு சொல்லி சேது கேட்கவும், டே முட்டாப்பையிலே, இன்னைக்கு தீபாவளியில இன்னைக்கு தீபாவளி கொண்டாட்டம்லாம் இன்னும் முடிகிறதுக்கு ராத்திரி 12 மணி தாண்டணும், தாண்டுனா தான் தீபாவளி கொண்டாட்டம்லாம் முடிஞ்சுது அர்த்தம், இன்னும் 12 மணியை தாண்டல, அவங்க அவங்க காலையில இருந்து வெடி வெடிச்சு கொண்டாட்டம் பண்ணதுனால டயர்டா இருக்குன்னு அவங்க ரூமுக்கு போய் படுத்துட்டாங்க. இந்த வீட்டுக்குள்ள உனக்கு ஒரு ரூம் இருக்குதானே, இந்த ரூம்ல தானே நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா இருந்தீங்க, இந்த வீட்லயே இன்னைக்கு ராத்திரி முழுக்க நீங்க இந்த ரூம்லயே தங்குங்க, அதனால நீங்க எதுவும் அவுட் ஹவுஸ்க்கெல்லாம் போக வேணாம்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், இல்ல மச்சி அதெல்லாம் சரிப்பட்டு வராது, நான் அவுட் ஹவுஸ்க்கே போறேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லுவோம். தமிழ் இன்னைக்கு நான் என்ன சொன்னாலும் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்லியிருக்கேன், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், என்ன மச்சி உங்களுக்கு தான் தெரியும்ல என் ட்ரெஸ் எல்லாம் அந்த வீட்டுல இருக்கு, அடி உன்னைய மொத்தமா இந்த வீட்டுக்கு வர சொல்லடி, இன்னைக்கு ஒரு நாள் ராத்திரி பொழுது தங்கு, நீ மொத்தமா இந்த வீட்டுக்கு வந்தாலும் எனக்கு மனசார சந்தோஷம் தாண்டி, என்ன இந்த அருக்கு அவுட் ஹவுஸ்ல போய் ஒரு 2-3 பேக் எடுத்துட்டு வர்றது என்ன அவ்வளோ பெரிய வேலையா, இன்னைக்கு ராத்திரி நீயும் சேதுவும் இந்த வீட்டிலேயே தங்குங்க அப்படின்னு சொல்லி அப்பத்தா சொல்லவும், எனக்காக சரின்னு சொல்லிடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா கேட்கவும், சரிங்க அம்மாச்சி உங்களுக்காக இன்னைக்கு நான் இங்கேயே தங்குறேன் அப்படின்னு சொல்லி தமிழும் சொல்லவும், அப்புறம் என்னடா அவளே சரின்னு சொல்லிட்டா உனக்கு என்ன தங்குறதுக்கு குறைச்சா அப்படின்னு சொல்லி அப்பத்தா கேட்கவும், சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு சேது பார்த்தா ரூமுக்கு போயிடுறாரு. தமிழும் பார்த்தா ரூமுக்கு வந்துடுறாங்க. ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ள பேசினது வச்சது பழகுனது, ரெண்டு பேரும் அந்த ரூமுக்குள்ள எவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்களோ அந்த ரூமுக்குள்ள ரெண்டு பேரும் ஒன்னா நுழைஞ்சதுமே அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாமே வருது. சேதுவும் தமிழும் பார்த்தா ஒருத்தருக்கு ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. இந்த ரூமுக்குள்ள நம்ம எவ்வளவு சந்தோஷமா இருந்தோம், உன் கழுத்துல நான் தாலி கட்டி இந்த வீட்டுக்குள்ள இந்த ரூமுக்குள்ள என் பொண்டாட்டியா நீ வரையில நான் எவ்வளவு சந்தோஷப்பட்டேன் அப்படின்னு சொல்லி சேது எல்லாத்தையும் நினைச்சு பாக்குறாரு. அதே மாதிரி தமிழ்ச்செல்வி இந்த ரூமுக்குள்ள சேது பாசமா நடந்துகிட்டது, டாக்டருக்கு படிக்க வைக்கிறேன்னு சொன்னது, டாக்டருக்கு படிக்க வைக்கிறதுக்காக புத்தகம் வாங்கி கொடுத்தது, ஹால் டிக்கெட் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நினைச்சு பாக்குறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்கிறணும்னு நினைக்கிறாங்க. ஆனா ஈகோ பார்த்தா தடுக்குது.
சரி நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், ஏய் நீ ஒன்றும் கீழெல்லாம் படுக்க வேணாம், உனக்கு கீழே படுக்க கஷ்டமா இருக்கும், நீ இந்த பெட்ல படுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், எனக்கு கீழே படுக்க கஷ்டமா இருக்கும்னா உங்களுக்கு மட்டும் கீழே படுக்க என்ன சுகமா இருக்குமா? நான் கூட அந்த வீட்டுல தரையில தான் படுத்துக்கிட்டு இருக்கேன், நீங்களாவது வெளியில அந்த வீட்டுல கட்டில போட்டுட்டு வெளியே படுத்து கிடக்கீல, அதனால நீங்க இந்த பெட்லயே படுத்துக்கோங்க, நான் தரையில படுத்துக்கிறேன், தரையில படுத்து எனக்கு பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சொல்லவும், அந்த வீட்டுலதான் எப்பயுமே தரையில படுத்துக்கிட்டு இருக்கேல, இந்த வீட்டுல இன்னைக்கு கட்டில படுத்துக்க அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், அப்ப நீங்க அப்படின்னு சொல்லி தமிழை கேட்கவும், நானும் கட்டில படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சேது சொல்லவும், என்னது நீங்களும் நானும் ஒரே கட்டிலே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் கேட்கவும், என்னது என்னது என்ன சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், நீங்க அந்த ஒரு பக்கமா படுத்துக்கங்க, நான் இந்த பக்கமா படுத்துக்கிறேன், நடுவுல தலைவாணியை வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், ரொம்ப தாண்டி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்லவும், ரொம்ப நான் பண்றேன்னா நீங்க பண்றீங்களான்னு உங்க மனசாட்சியை கேட்டு பாருங்க அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்லவும், சேதுவும் தமிழும் பார்த்தா ஒரே கட்டில படுத்திருக்காங்க. தமிழ் கூட சேது பேசணும்னு நினைக்கிறாரு, சேது கூட தமிழ் பேசணும்னு நினைக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா பேசணும்னு நினைச்சுக்கிட்டே இருக்காங்க. தூங்கியிருப்பாள் இந்நேரம் அப்படின்னு சொல்லி சேது நினைக்கிறாரு, தூங்கியிருப்பார் அவர் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் நினைக்கிறாங்க. ரெண்டு பேரும் பார்த்தா ஒரே நேரத்தை திரும்பியும் பாக்குறாங்க. திரும்பி பார்த்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருக்காங்க.